வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் கடந்த 14 நாட்களில் பக்தர்களால் செலுத்தப்பட்ட உண்டியல் காணிக்கை எண்ணப்பட்டது. அதில் 1,06,00,000 ரொக்கம், 1 கிலோ 290 கிராம் தங்கம், 3 கிலோ 960 கிராம் வெள்ளி, 165 வெளிநாட்டு கரன்சிகள் மற்றும் 1185 வெளிநாட்டு நாணயங்கள் காணிக்கையாக கிடைத்தன. புதுச்சேரி போக்குவரத்து கழக ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்யக்கோரி அந்தந்த டெப்போக்கள் முன்பு இரண்டாவது நாளாக ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டனர். பஸ்கள் இயக்கப்படாததால் பயணிகள் பெரும் சிரமம் அடைந்தனர். பணி நிரந்தரம் செய்யும் வரை ஸ்ட்ரைக் தொடரும் என எச்சரிக்கை விடுத்தனர்.
கடந்த 10 ஆண்டுகளாக அந்த நடத்துனர் பணியை செய்யறோம். பல கட்ட முறையில நாங்க போராட்டம் நடத்தினோம். பணி நிரந்தரம் கேட்டு ஒரு ஒரு முறையும் எங்களை கூப்பிட்டு சமாதானமாக பேசினாங்க. பேசும்போதும் நான் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு முறையும் கூப்பிட்டு பேசும்போது சமாதானமா நாங்க பண்ணி கொடுக்குறோம், நீங்க உங்களுடைய போராட்டத்தை வாபஸ் வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஐயா அவர்கள் பேச்சை கேட்டு நாங்க ஒரு ஒரு முறையும் எங்களுடைய வாபஸ் வாங்கிட்டோம். இருந்தாலும் இந்த முறை எங்களோட பணி நிரந்தரம் வழங்குற வரைக்கும் எங்களை போராட்டத்தை நாங்கள் கைவிடக்கூடாதுன்னு இருக்கோம். 10 வருஷமா நான் கான்ட்ராக்ட்லவே இருக்கிறோம். எங்களால் இந்த குறைந்தபட்ச ஊதியத்தை வச்சு எங்களால குடும்பம் பண்ண முடியல. குடும்ப சூழ்நிலையும் இருக்கிற இந்த சொப்பமான வருமானத்தை வச்சு எங்களால் ரன் பண்ண முடியாது. ஆகையால எங்களுக்கு பணி நிரந்தரம் வழங்குற வரைக்கும் நாங்க வந்து வண்டி எடுத்து ஓட்ட மாட்டோம். நாங்க பணியில வந்து 10 ஆண்டுகளா வந்து இந்த குறைஞ்சபட்ச ஊதியம் கஷ்டப்பட்டிருக்கோம். மறுபடியும் இப்போ ஒரு சுற்றறிக்கை ஒட்டியிருக்காங்க. மறுபடியும் இந்த எங்களை விட ஒரு 30 ரூபாய் என்னமோ அதிகபட்சமா ஊதியம் கொடுக்குறேன்னு நாங்க படுற கஷ்டத்தையும் அவங்களும் படக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அதனால எங்களுக்கு ஃபர்ஸ்ட் பணியாணை வழங்கிட்டு அவங்க நீங்க வேலைக்கு வச்சுன்னா ரொம்ப சந்தோஷம்.
பாமக நிறுவனர் ராமதாஸ் தைலாபுரத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அன்புமணியை தலைவர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு செயல் தலைவர் பதவியை வழங்கியிருப்பதாக கூறினார். இதனால் பாமக தொண்டர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இந்நிலையில் திண்டிவனத்தில் உள்ள ராமதாஸ் வீட்டு முன்பு அன்புமணி ஆதரவாளர்கள் கூடினர். பாமக தலைவர் பதவியை அன்புமணிக்கு வழங்க கோரி கோஷம் எழுப்பினர். இதனால் ராமதாஸ் அன்புமணி ஆதரவாளருக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. போலீசார் இரு தரப்பினரையும் அப்புறப்படுத்தினர். இதனால் தைலாபுரம் பகுதியில் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டது.
ஐயா விட தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாய் என்பதுக்கு மொழிக்கு இலக்கணமாக ஐயா விட 2 மடங்கு சின்னையா செயல்படுவார். அதுல இருந்து மாற்று கருத்துமே இல்லை. அது இந்த தமிழக மக்களுக்கும் தெரியும், கட்சிக்காரங்களுக்கும் தெரியும். தனிப்பட்ட சில சுயநலவாதிகளுடைய சூழ்ச்சி, வேற ஒண்ணுமே இல்லை, சொல்றதுக்கு இல்லை. என்றைக்குமே மருத்துவர் சின்னையா தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தலைவர். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய இளைஞர் பட்டாளத்துக்கும் கட்சிக்காரங்களும் அவர் தான் தலைவர். அதில் மாற்றுறதுக்கு அந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த செய்தி வந்து நிரந்தரம் இல்லை, அவ்வளோதான்.
மதுரை காந்தி மியூசியம் சார்பில் கோடையை பயனுள்ளதாக மாற்றுவதற்கான இலவச யோகா பயிற்சி கற்றுக் கொடுக்கப்படுகிறது.
காந்தி நினைவு அருங்காட்சியகத்தில் 2 மாத கோடைக்கால யோகா பயிற்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த பயிற்சியில் பெண்களும் ஆண்களும் சேர்ந்து பயன்பெறலாம். பெண்களுக்கு மட்டும் காலையில் 10:30 மணி முதல் 11:30 மணி வரையிலும், ஆண் பெண்கள் இருபாலருக்கும் மாலையில் 4:30 மணி முதல் 5:30 மணி வரையிலும் இந்த வகுப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வார நாட்களில் செவ்வாய், வியாழன், சனி ஆகிய தினங்கள் நடைபெறுகின்றன. இந்த வகுப்பில் கலந்து கொண்டு நிறைய பெண்கள் அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும்படி உள்ளது. இங்கே எடுக்கப்படுகின்ற யோகா முழுக்க முழுக்க அனாட்டமி பேஸ் பண்ணி எடுக்கிறோம். யோகா ஆசிரியை இங்கே லோகப்பிரியா அவங்க இருக்கிறாங்க. ஒவ்வொரு பெண்களும் எதிர்கொள்ளக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், உடல் ரீதியாக மன ரீதியாக உள்ள பிரச்சனைகளுக்கு இந்த 2 மாத கால யோகா பயிற்சி அதிக பயனுள்ளதாக இருக்கும். இன்றைய காலகட்டம் முழுக்க முழுக்க நவீன தொழில்நுட்பம், நவீன உணவு முறைகள் நவீனமாகிவிட்டன. நாம் திரும்ப அந்த பழமைக்கு செல்ல வேண்டும். Return to tradition. Yoga கலை என்பது ஒரு தெய்வீக கலை, ஒரு அற்புதமான கலை, மன அமைதி கொடுக்கக்கூடிய கலை. அதையும் தாண்டி யோகா ஒருவனை பண்பட்ட மனிதனாக மாற்றக்கூடிய நுட்பத்தை இந்த யோகா கலையில் கற்றுக்கொள்ள முடியும். காலையில் ஒரு 35 பேர் வர்றாங்க பெண்கள், ஈவினிங் ஒரு 35 வர்றாங்க ஆண் பெண்கள். இப்போ சமையல் பார்த்தீங்கன்னா குக்கிங் நின்று கொண்டு தான் பண்ணுறாங்க. அப்போ இங்கே நீ ஜாயினில் பெயின் வந்துடும். அப்போ இது பண்ணுறப்ப என்ன ஆகுதுன்னா அவங்க ரொம்ப ரிலாக்ஸாக பண்ணுறாங்களாம். பெயின் இப்போ ரியலைஸ் பண்ணாதா படி ஏறுறப்பெல்லாம் மூச்சு வாங்குது, இப்போ வாங்கலைங்கிறாங்க. பாரு, இங்கே வர்றவங்க பார்த்தீங்கன்னா home maker, school teacher, PhD முடித்தவங்க, அப்புறம் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸு, இந்த மாதிரி வர்றாங்க.
யோகா பயிற்சியில் 15 வயதுக்கு மேற்பட்ட அனைவரும் பங்கு பெறலாம். இந்த பயிற்சியானது ஜூன் 10ஆம் தேதி வரை நடைபெறுகிறது.
இங்கே காந்தி மியூசியமில் 2 months yoga பயிற்சி சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ ஸ்டார்ட் ஆகி 2 days தான் ஆகுது. எனக்கு ஏற்கனவே ஆல்ரெடி யோகா தெரியும். நான் வந்து சின்ன குழந்தையிலேருந்து பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இதை வந்து பெரிய லெவலில் கொண்டு போகணும், யோகா மேலே பெரிய இன்ட்ரெஸ்ட் வந்து இதை பெரிய லெவலில் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து பெரிய யோகா சென்டர் ஆரம்பிக்கணுங்கிறதுக்காக தான் வந்தேன். இங்கே சூப்பராக சொல்லிக் கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் ஈஸியாக மெயின்டைன் ஆகிற மாதிரி, புரிகிற மாதிரி, பாடி ஃப்ளெக்சிபிலிட்டியோட எல்லாமே நல்லா இருக்குது. அதனால் இங்கே வந்திருக்கேன். எல்லாரும் நல்லா கற்றுக்கலாம். யோகா ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. Thank you.
மூட்டு வலி, முதுகுவலி, கழுத்து வலி, வயிற்று பிரச்சினை, இரத்த ஓட்ட பிரச்சினை, மன உளைச்சல் உள்ளிட்ட அனைத்து உடல் உபாதைகளுக்கும் யோகா மற்றும் பிராணாயாமம் ஏற்றது.
நான் வந்து இப்போ காந்தி மியூசியமில் 2 months கேம்புக்கு நான் ட்ரெயினராக இருக்கேன். ஸோ இந்த காந்தி மியூசியமில் எனக்கு ஒரு 5 இயர்ஸாக நான் இங்கே தான் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ நான் படித்ததும் இங்கே தான். இதுதான் என்னோட சென்டர். நான் இங்கே தான் படித்து இங்கேயே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இங்கே வந்து இந்த 2 months வந்து நான் வந்து லேடிஸ் பேட்ச் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ லேடிஸ்க்கு தேவையான ஒவ்வொரு விஷயங்களையும் நான் சொல்லிக் கொடுப்பேன். ஒவ்வொரு ஆசனாலையும் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதனால அவங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், இதை எப்படி யோகான்றது வந்து டெய்லி லைஃப்ல அவங்களுக்கு எவ்வளோ முக்கியன்றதை நான் அவங்களுக்கு டெய்லி சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ நாங்கள் முதன்மையாக நான் எப்பயுமே சொல்லி கொடுக்கறது வஜ்ராசனான்னு சொல்லி கொடுப்பேன். ஸோ வஜ்ராசனா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே செய்யலாம். ஸோ வஜ்ராசனம் வந்து ஏன் செய்யணும் அப்படின்னா, நம்ம இப்போ ஒரு உடம்பு இப்போ உடம்புல வந்து நிறைய பேருக்கு இப்போ இருக்கிற ப்ராப்ளம் வந்து டைஜஷன். எல்லாருக்கும் வந்து இந்த டைஜஷன் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ இன்னொன்று என்ன எல்லாருமே ஃபேஸ் பண்ணுவாங்கன்னா கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வந்து நிறைய பேர் ஈவன் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு ஒரு சிம்பிள் ஆசனா வஜ்ராசனம் தான். ஸோ உங்களோட உடம்பு வந்து ஒரு வைரம் மாதிரி மின்னுறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுறது தான் வஜ்ராசனா. ஸோ இந்த ஆசனா வந்து நம்ம ரெகுலராக பண்ணும்போது உங்களுடைய கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்ஸ் மட்டும் இல்லை, உங்களோட கிட்னிஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆகுது. நீங்கள் அந்த ஆசனா பண்ணும்போது கிட்னிஸை வந்து நல்லா ஸ்டிமுலேட் பண்ணி விடுவீங்க. ஸோ அந்த கிட்னிஸ் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். ஸோ நீங்கள் சுகர் பேஷண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக இதை வந்து செய்யணும்.
இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளும்படி காந்தி மியூசியம் நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது.